வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழிக்கப் போவதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை புத்தகங்களை கொள்வனவு செய்வதற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தீர்மானம். அரிசியின் மொத்த விலையை மீண்டும் உயர்த்திய அரிசி ஆலை உரிமையாளர்கள். மாதாந்த எரிவாயு விலை திருத்தத்தின்படி டிசம்பர் மாத விலை திருத்தம் புதன்கிழமை. பாராளுமன்ற நெறிமுறைகளை மீறுகிறாரா மருத்துவர் அர்ச்சுனா? முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்கள். தொடர்பென விரிவான செய்திகள். இனவாதத்தை எந்த ஒரு அரசியல் நோக்கத்திற்காகவும் பயன்படுத்த ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்று சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் கொடிகள், சின்னங்கள், பதாகைகளை காட்சிப்படுத்துவதை தடை செய்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்போதைய அரசாங்கம் வர்த்தமானியை வெளியிட்டுள்ளது. இனவாதத்தை தூண்டும் சம்பவங்கள் சில இடங்களில் பதிவாகியுள்ளதாகவும் அவ்வாறான சந்தர்ப்பங்களில் தற்போதுள்ள சட்டத்தை அமுல்படுத்த வேண்டுமெனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இனவாதம் இரத்தம் சிந்தும் மோதலாக மாறுவதற்கு இடமளிக்காமல் இந்த தருணத்தில் அது முற்றாக தோற்கடிக்கப்பட வேண்டுமென்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். அத்துடன் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழித்து அதற்கு பதிலாக தேசிய பாதுகாப்பு தொடர்பான குடிமக்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் புதிய சட்டங்களை கொண்டு வர தயார் என்று அமைச்சர் வலியுறுத்தினார். அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்கும் குடும்பங்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விசேட காரணங்களுக்காக அநாதை இல்லங்களில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை புத்தகங்களை கொள்வனவு செய்வதற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரியவினால் அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளதாகவும் ஆளுங்கட்சியின் பிரதான அமைப்பாளரான அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை தெரிவித்துள்ளார். அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரிசியின் மொத்த விலையை மீண்டும் உயர்த்தியுள்ளனர். நாடு சம்பா மற்றும் கீரிச்சம்பா அரிசியின் மொத்த விலையை அதிகரித்துள்ளதாக அரிசி ஆலை உரிமையாளர்கள் நாடளாவிய ரீதியில் உள்ள அரிசி மொத்த வியாபாரிகளுக்கு அறிவித்துள்ளனர். அதன்படி ஒரு கிலோகிராம் நாட்டு அரிசியின் மொத்த விலை இருநூற்றி ஐம்பத்தைந்து ரூபாவாகவும், சம்பா அரிசி இருநூற்றி அறுபது ரூபாயாகவும், கீரிச்சம்பா இருநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அந்த விலைக்கு தேவையான அரிசியின் அளவுக்கான கட்டணத்தினை வங்கியில் செலுத்துமாறு அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு வியாபாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். சந்தையில் நாட்டு அரிசியின் கட்டுப்பாட்டு விலை ரூபாய் இருநூற்றி இருபது, சம்பா ரூபாய் இருநூற்றி முப்பது, கீரிச்சம்பா ரூபாய் இருநூற்றி அறுபது அந்த விலைக்கு விற்பனை செய்து நுகர்வோர் சேவை அதிகார சபை சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளது.
நுகர்வோர் சேவை அதிகார சபை சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளது. மாதாந்த எரிவாயு விலை திருத்தத்தின்படி டிசம்பர் மாத விலை திருத்தம் புதன்கிழமை அறிவிக்கப்படும் என லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. உலக சந்தையில் தற்போது நிலவும் எரிவாயு விலையுடன் ஒப்பிட்டு இந்த ஆண்டு எரிவாயுவின் விலை திருத்தம் செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது உலக சந்தையில் எரிவாயுவின் விலை அதிகரித்துள்ளதாகவும் அதற்கேற்ப இந்த நாட்டில் எரிவாயு விலையில் அதிகரிப்பு ஏற்பட வேண்டும். ஆனால் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்குடன் எரிவாயுவின் விலையை ஸ்திரமான நிலையில் பேணுவதற்கான கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்துக்கு சென்றபோது எஸ் ஜி வி பாராளுமன்ற உறுப்பினர் சஜித் சஞ்சய பெரேராவால் தாக்கப்பட்டதாக யாழ் மாவட்ட சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்துக்கு தனது பாராளுமன்ற உரைக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் குறித்து விசாரிப்பதற்காக சென்றதாக அர்ச்சுனா கூறினார். பாராளுமன்ற வளாகத்திற்குள் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்தால் நாங்கள் எப்படி தெருவில் நடமாட முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பினார். இந்த விடயம் தொடர்பில் சபாநாயகரிடம் முறைப்பாடு செய்யுமாறு அவைத்தலைவர் எம்பியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா எதிர்க்கட்சி தலைவர்களின் செயலாளருக்கு முன்பாக அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டதுடன் பாராளுமன்றத்திற்கு புறம்பான வார்த்தைகளை உதிர்த்ததாகவும் எஸ் ஜே பி பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சபாநாயகரிடம் முறைப்பாடு அளித்துள்ளோம் என்று குறிப்பிட்டுள்ளார். தாம் யாரையும் தாக்கவில்லை என கேகாலை மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுயித் சஞ்சய் பெரேரா தெரிவித்துள்ளார். அஸ்வசும நலம்புற நன்மைகள் கொடுப்பனவு முறைமை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏழாம் மாதம் முதலாம் தேதி தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நாலு முப்பதாம் இலக்க அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் மீண்டும் திருத்தம் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழாம் மாதம் முதலாம் தேதி தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழிக்கப் போவதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை புத்தகங்களை கொள்வனவு செய்வதற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தீர்மானம். அரிசியின் மொத்த விலையை மீண்டும் உயர்த்திய அரிசி ஆலை உரிமையாளர்கள். மாதாந்த எரிவாயு விலை திருத்தத்தின்படி டிசம்பர் மாத விலை திருத்தம் புதன்கிழமை. பாராளுமன்ற நெறிமுறைகளை மீறுகிறாரா மருத்துவர் அர்ச்சுனா? முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. நமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.